அங்க காவிரியில தண்ணி தர முடியாதுன்ட்டான். அவன் தரமாட்டான். அவன் நல்ல பணத்துக்கு பிறந்தவன் நாட்டாள்றான், அப்புறம் அவன் தருவான். அவன் தரமாட்டான், தரமாட்டான். என் தம்பி இது சொன்ன மாதிரி ஆந்திராக்காரன் அதை கல்லணை இப்போ பாலாறுல அணை கட்டுறாங்கிறேன். டே உனக்கு மண்ணள்ளி விற்கத்தான்டா நேரம் சரியா இருக்குது, அணை கட்டுறதை பத்தியா கவலை இருக்குது உனக்கு? பாலாற்றுல தண்ணி தர முடியாதுன்னு சொல்றவன் மண்ணிலே பாலாற்றின் மணல் கிடைக்கும் எழுதி வைக்கப்பட்டிருக்கடா. பரதேசி பரதேசி. முப்பத்தி மூணு கிலோமீட்டர் அவன் மாநிலத்துல ஓடுது, இருபத்தி ரெண்டு தடுப்பணை கட்டிட்டா இருநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஏமன்ல ஓடுது. நீ ஒரு தடுப்பணை கட்டலையே, உனக்கு பேச அருகதை என்ன இருக்கு? எங்கப்பன் குடிகார, எங்கப்பன் திருட, எங்கப்பன் கொலகார, எங்கப்பன் சரியில்லைங்கிறதுக்காக அடுத்த விட்டு அப்ப நல்லா அவனா இருக்க அவனை குறை சொல்ல எனக்கு என்ன உரிமை இருக்கு? எனக்கு என்ன உரிமை இருக்கு? என்ன தகுதி இருக்கு? மேகதாதுல அணை கட்டுவேன் கன்னட, சிறுவாணியில அணையை கட்டுவேன் மலையாளி, பாலாற்றுக்கு அணையை கட்டி உயர்த்துவேன் தெலுங்க. நாங்க எங்கயா போறது? கேட்டா இந்தியா எங்கிட்டா இருக்கு? எங்கிட்டு இருக்கு? இது ஒரு நாடு, இது ஒரு சட்டம். பால ராஜ் இந்த ராஜ் தாக்கரே என்ன பண்ணிட்ட நீ? என்னை சொல்றான் நீங்க சட்டத்தை மதிக்கலையான்னு. காவிரியில தண்ணி கொடுன்னு இந்த உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு, முடியாதுன்னு கன்னடம் சொல்றான். என்ன பண்ணிச்சு இந்த நாடு? இந்த நீதி? அறிவார்ந்த எனது சொந்தங்கள் இருக்கிறீங்க. காவிரி நதி நீரா உச்ச நீதிமன்றம் போ, முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமையா உச்ச நீதிமன்றம் போ, ஜல்லிக்கட்டு தடையா உச்ச நீதிமன்றம் போ, மீத்தேன் எரிகாற்று தடையா உச்ச நீதிமன்றம் போ, கெயில் எரிவாயுவா அதை எங்க மதிக்கிறது உச்ச நீதிமன்றம் போ, பாலாற்றின் குறுக்கே அணையா அதை தடுக்க உச்ச நீதிமன்றம் போ. எல்லாத்துக்கும் நீதிமன்றம்னா பாராளுமன்றத்துக்குடா உட்காந்து பல்லாங்குழி ஆடுறதுக்காடா? எதுக்குடா பாராளுமன்றம்? எதுக்குடா சட்டமன்றம்? தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடி செலவு பண்ணி எதுக்குடா தேர்தல்? என்ன பதில் இருக்கு? ஆத்த பதில் இருக்கு? எதுக்கு பாராளுமன்றம்? இந்த நாட்டை ஆள்வது பிரதமரா அல்லது நீதிபதியா? எல்லாமே நீதிபதி. ஜல்லிக்கட்டை நடத்தாத. ஏன்? அது பெரிய மனித வதை, அது மாடு வதை. எங்களெல்லாம் மடப்பைய மக்கள் நினைச்சுக்கிட்டு நீ மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்க. நீ ஜெயலலிதா கருணாநிதி முதலமைச்சரா இருக்கிறதானே நீ இந்த ஆட்டம் காட்டுவ? ஒரு நாள் நான் அங்க உட்காரும்போது நீ போடு தடைய, போட்டு பாரு, போட்டு பாரு நீ தடைய. தடை வெளியில வந்து அது இந்தியாவுக்கு, நமக்கு இல்ல. வா வேலையை பாரு. என்ன செஞ்சிட்ட நீ? முல்லை பெரியாற்றுல நூத்தி நாற்பத்தி ரெண்டு அணை உறுதியா இருக்கு, நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி நீரை உயர்த்தி தமிழர்களுக்கு தண்ணியை கொடு தீர்ப்பு உச்ச நீதிமன்றம். முடியாதுங்கிறா மலையாளி. என்ன பண்ண நீ இவனை? என்ன பண்ணிட்ட?
ஜல்லிக்கட்டு தடை ஜெயலலிதா நடத்தாது தடையை மீறியா? அதோட உச்சி குடிமை அங்க இருக்குது, வழக்கு அங்க இருக்குது. கருணாநிதி பேச முடியாது, என் மகளோட வழக்கு அங்க இருக்குது. அங்க அம்மாவுக்கு வழக்கு, இங்க பிள்ளைக்கு வழக்கு. எனக்கு போச்சு சர்ச்சு போட்டு போயிரு, மயிரே போச்சுன்னு சர்ச்சு போட்டு போயிருவேன். நீ நீ போடு வழக்க ஓ அப்படின்னு நீ போட்டா உரியடிக்க கூடாதுன்னு ராஜ் தாக்கரே நடத்திட்டான். என்ன பண்ணு? ஒண்ணுமே பேசல, ஒண்ணுமே பேசல. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு தடையை போடுறாங்க. பண்பாட்டில் தலையிட முடியாதுன்னு சொல்ற நீதிமன்றம். ஐயாயிரம் ஆண்டுகளா நான் ஏறுதழுவி வர்றேன், என் பண்பாட்டு நிகழ்வு, அது என்னோட அடையாளம். அது காளையோட விளையாடுற விளையாட்டுன்னு நினைக்காத, என்னுடைய அடையாளம், என் பண்பாடு. இந்தியா உருவாகி எவ்வளவு நாள் ஆச்சு? ஆனா நான் ஐயாயிரம் ஆண்டுகளா ஏறுதழுவி வரேன். சங்க இலக்கியத்துல கலித்தொகையில கொல்லேற்ற கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள்னு பாட்டு இருக்கு சங்க இலக்கியத்துல. நல்லா கவனிச்சுக்கணும். நேத்து வந்த இந்தியா எனக்கு தடை போடுது. எவ்வளவு ஆண்டுகால பழமை, அதை ஏன் கட்டிக்கிட்டு அழுகிறீங்கன்னு. அருங்காட்சியகம் எல்லாம் எதுக்கு புடுங்கிறதுக்கு வச்சிருக்க? அருங்காட்சியகம் மியூசியம்லாம் எதுக்கு வச்சிருக்க? இது ராஜராஜ சோழன் வீசி விளையாண்ட வாள், இது திப்பு சுல்தான் வச்சிருந்த வாள், இது மராட்டிய மன்னர் வீர சிவாஜி வச்சிருந்த வாள், அவர் வாழ்ந்த இடம், அவர் கட்டிடம், இதையெல்லாம் என்னத்துக்குடா பாதுகாக்கிறீங்க? இதையெல்லாம் எதுக்கு பாதுகாக்கிற? இதெல்லாம் பழசுல இடிச்சுட்டு குட்டியை சோறாக்கிட்டு போக வேண்டியதானே? அப்போ இவங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலு லட்சம் டன் மாட்டுக்கறியை வெட்டி ஏற்றுமதி செய்யறான் இந்தியா. உலகத்திலே மாட்டுக்கறி அதிகமாக ஏற்றுமதி செய்யற நாடு ஒரே நாடு இந்தியா தான். ரெண்டாவது நாடு பிரேசில். இவ்வளவு மாடுகளை கொன்று கறியை ஏற்றுமதி செய்த நாடு நான் காளையை விதைக்கிறேன். கேட்க ஆளு கிடையாது.